மெட்டாவெர்ஸ் என்பது மேம்பட்ட யதார்த்தம், மெய்நிகர் யதார்த்தம் மற்றும் பிளாக்செயின் ஒன்றிணையும் ஒருங்கிணைந்த மெய்நிகர் உலகமாக உருவாகியுள்ளது. மெட்டாவெர்ஸ் என்பது பாரம்பரிய சந்தைப்படுத்தல்களுக்கு பதிலாக அல்ல, ஆனால் அதன் ஒரு விரிவாக்கமாக இருக்கும். நான் நம்புவது வியாபாரிகள் பெற்றுள்ள செயல்முறைகளில் அல்ல, தேவையான செயல்முறைகளில் வேலை செய்ய வேண்டும்.
আপনাকে এমন একটি কন্টেন্ট উপস্থাপন করতে হবে যা আসলেই দর্শকদের জন্য অত্যন্ত অর্থবহ হয়।
மார்க்கெட்டிங் என்பது சோதனை, சோதனை மற்றும் மீண்டும் சோதனை செய்வதைத்தான் குறிக்கிறது.
பிலீவ் இன் ஃபியூச்சர் எனும் மற்றொரு சுவாரஸ்யமான அத்தியாயத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். அற்புதமான வழிகாட்டி. நான் உங்கள் தொகுப்பாளராக இருப்பது கௌரவ். இன்று நம்முடன் ஒரு மிகச்சிறந்த விருந்தினராக டாக்டர் ஷங்கி தியாகி அவர்கள் இருக்கிறார். டாக்டர் தியாகி ஒரு விருது பெற்ற கல்வியாளர் மற்றும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நிபுணர் ஆவார். டாக்டர் சரோஜினி நாயுடு சர்வதேச விருது மற்றும் இளைய வலுவான பேராசிரியர் விருது உள்ளிட்ட பல பிரமுகர் விருதுகளை அவர் பெற்றுள்ளார். மார்க்கெட்டிங்கின் பல துறைகளை அவர் முறைப்படுத்தியுள்ளார். இன்று நம்மால் பேசப்போகும் புதிய துறையான மெட்டாவெர்ஸ் மார்க்கெட்டிங் பிராண்ட்கள் தங்களின் பார்வையாளர்களுடன் எப்படி தொடர்பு கொள்கிறார்கள் என்பதை முற்றிலும் மாற்றி வருகிறது. டாக்டர், எங்கள் நிகழ்ச்சி அற்புதமான வழிகாட்டியில் உங்களை வரவேற்கிறோம்.
மிக்க நன்றி கௌரவ். மீண்டும் ஒரு முறை உங்கள் நிகழ்ச்சியில் இருப்பதும் இத்தகைய ஆழமான மற்றும் ஆர்வமூட்டும் தலைப்பை பற்றி பேசுவதும் எனக்கு மகிழ்ச்சியளிக்கிறது. இது தற்போது வியாபாரம் நடத்தும் நபர்களுக்கும் மாணவர்களுக்கும் எதிர்காலத்தில் தங்கள் வியாபாரத்தை தொடங்க விரும்பும் தொழில் முனைவோருக்கும் மிகவும் பயனளிக்கும் தகவல்களை வழங்கும். எனவே மீண்டும் மிக்க நன்றி.
மிகவும் மகிழ்ச்சி. முதலில் மெட்டாவெர்ஸ் என்னவென்று, அது இதேபோல் இயங்கும் மற்ற டிஜிட்டல் தளங்களை விட எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை குறித்து உங்கள் எண்ணங்களை பகிர முடியுமா?
கௌரவ், பல வருடங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை கையாண்டதற்குப் பிறகு நான் சொல்ல விரும்புகிறேன், மெட்டாவெர்ஸ் என்பது அதன் மேம்பட்ட பதிப்பாகும். இது ஒரு கூட்டு மெய்நிகர் இடமாக உருவாகப் போகிறது, அங்கு ஆக்மெண்டட் ரியாலிட்டி, வர்ச்சுவல் ரியாலிட்டி மற்றும் பிளாக்செயின் எல்லாம் ஒன்றாக கலந்து இருக்கும். இதில் இணையம் ஒரு முழுமையான மற்றும் வித்தியாசமான டிஜிட்டல் அனுபவத்தை வழங்கப் போகிறது, பாரம்பரிய டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிலிருந்து மாறுபட்டதாக. பாரம்பரிய முறையில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இரு பரிமாணங்களுக்குள் மட்டுமே இருந்தது மற்றும் ஸ்கிரீன் வரை மட்டுமே அனுபவிக்க முடிந்தது. ஆனால் மெட்டாவெர்ஸ் பயனர்களை நேரடி 3D சூழலுடன் தொடர்பு கொள்ளச் செய்யும், மேலும் ரியல் டைம் அனுபவம் வழங்கும். இது புதிய டிஜிட்டல் அடையாளங்கள் மற்றும் மையமற்ற உரிமைகளை உருவாக்க உதவும். எனவே நான் நிச்சயமாக கூற முடியாவிட்டாலும் முழுமையாக நம்பிக்கையுடன் சொல்கிறேன், இது பாரம்பரிய சமூக ஊடகங்களையும் இ-காமர்ஸ் தளங்களையும் விட மிகவும் ஈடுபடக்கூடியதும் மூழ்கடிக்கும் அனுபவமுமானதாக இருக்கும்.
அடுத்த வருஷங்களில் மெட்டாவெர்ஸ் மார்க்கெட்டிங் எப்படி வளர்ந்து வருமென்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? மார்க்கெட்டர்கள் எந்த திரண்டுகளை கவனிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்?
பாருங்கள், நான் ஏற்கனவே கூறினேன், இது மிகவும் ஈடுபடக்கூடியதும் தொடர்புடையதும் நம்மை தனிப்பட்ட முறையில் அடையும் வகையிலும் இருக்கும். எனவே எதிர்காலத்தில் முக்கியமாக உருவாகப் போகும் விஷயம் வர்ச்சுவல் காமர்ஸ், அதாவது இப்போது இகாமர்ஸ் ஒரு புதிய போக்காக வளர்ந்து வருகிறது. அதன் பிறகு NFTs, அதாவது நான்-ஃபஞ்சிபிள் டோக்கன்ஸ், பிட்காயின் போன்றவை. இந்த பதவிகள் பிரத்யேகமான பிராண்ட் உறுப்பினர் திட்டங்கள் மற்றும் டிஜிட்டல் சேகரிப்புகளை உருவாக்கும். இது பொருளாதாரத்தை ஒரு புதிய பாதையில் அழைத்துச் செல்லும். அதன் பின் மிக முக்கியமானது AI சார்ந்த அவதார்களும் சாட்பாட்ஸ்களும். இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களில் அவதார்கள் இருப்பினும், இந்த 3D மற்றும் நேரடி அனுபவத்தில் அவை முற்றிலும் புதிய வடிவம் எடுக்கும். மற்றொரு விஷயம், இளைஞர்கள் தற்போது கேமிபிகேஷன் மற்றும் நேரடி அனுபவங்களிடம் மிகவும் ஈர்க்கப்படுகிறார்கள். இதுவும் அதே மாதிரியான அனுபவத்தை வழங்கும். வர்ச்சுவல் கான்சர்ட், நிகழ்வுகள் மற்றும் பிராண்டட் கேம்கள் ஆகியவை பார்வையாளர்களை ஒரு புதிய தளத்தில் ஈடுபடுத்தும்.
உங்கள் அனுபவத்தை பொறுத்தவரை ஒரு பிராண்ட் அதன் இலக்கு பார்வையாளர்களுக்காக மெட்டாவெர்ஸில் ஒரு ஈடுபாட்டான அனுபவத்தை எப்படி திறம்பட உருவாக்க முடியும்?
மிகவும் அருமையான கேள்வி. நான் முன்பே சொன்னது போல, பிராண்டுகள் ஒரு விர்ச்சுவல் சூழலில் தங்களை ஈடுபடுத்தும் சூழ்நிலை வந்துவிட்டது. பிராண்டட் மெட்டாவெர்ஸ் கடைகள் இருக்கின்றன, 3D சூழலில் நம்மை ஈடுபடுத்தும் அமைப்புகள் உள்ளன. மக்கள் நேரடியாக உங்கள் விர்ச்சுவல் ஸ்பேஸுக்கு வருகிறார்கள். உங்கள் விருப்பமான பிரபலத்துடன் அவதாரமாக நடக்கிறீர்கள் என்று நினைத்துப் பாருங்கள். இது இளைஞர்களை அதிகமாக ஈர்க்கும் அல்லவா? கேமிபிகேஷனை பயன்படுத்தி சவால்கள், பரிசுகள் மற்றும் விர்ச்சுவல் சேகரிப்புகள் போன்றன பயனர்களை தொடர்ந்து ஈடுபட வைத்திருக்கும். அதற்குப் பிறகு டிஜிட்டல் ட்வின்கள், டிஜிட்டல் ட்வின்ஸ், உண்மையான தயாரிப்புகளை வாடிக்கையாளர்கள் புதுமையான முறையில் ஆராயலாம், வாங்கும் முன் ஒரு புதிய அனுபவம் பெறலாம். மேலும் நீங்கள் உருவாக்கும் உள்ளடக்கம் நுகர்வோரை உந்தி மெட்டாவெர்ஸில் பிராண்ட் மீது விசுவாசத்தை உருவாக்கும். நைகி செய்த உதாரணத்தை பாருங்கள். அவர்கள் ராப்லாக்ஸ் என்ற மெட்டாவெர்ஸ் ஸ்பேஸில் தங்கள் ஜுத்துகள், உடைகள் ஆகியவற்றை அறிமுகப்படுத்துகிறார்கள். நீங்கள் அவற்றை உங்கள் அவதாருக்கு வாங்கி பயன்படுத்தலாம். இந்த வகையான 3D அனுபவம் வாடிக்கையாளர்களுக்கான இடத்தை முற்றிலும் மாற்றி அமைக்கும்.
மெட்டாவெர்ஸ் ஸ்ட்ராடஜியை தங்கள் மார்க்கெட்டிங் பிரச்சாரங்களில் இணைக்கும் போது மார்க்கெட்டிங் நிபுணர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்னென்ன? அவற்றை அவர்கள் எப்படி சமாளிக்கலாம்?
நாம் 2025- இல் இருப்பதால், இன்றைய சூழ்நிலையில் நான் கண்டிப்பாக சில சவால்கள் மற்றும் பிரச்சனைகள் இருக்கலாம் என்று நினைக்கிறேன். முதலாவது சவாலை நாமே உருவாக்கும் உயர்தர AR மற்றும் VR ஆகியவை ஆகும். இவை உருவாக்குவதற்கே அதிக முதலீடு தேவைப்படுகிறது. மேலும் உங்கள் உள்ளடக்கம் மொபைல், வலைத்தளம் போன்ற பல்வேறு சாதனங்களில் கிடைக்கச் செய்ய வேண்டிய அவசியமும் உள்ளது. நீங்கள் உங்கள் பார்வையாளர்களை எங்கேயும் அடைய விரும்புகிறீர்கள் என்றால் இது மிகவும் முக்கியமாகிறது. இன்னொரு சவால் என்றால் அது கட்டுப்பாட்டு மற்றும் நெறிமுறைகள் சார்ந்த பிரச்சனைகள் ஆகும். அதாவது தரவு பாதுகாப்பு, உரிமை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இதை நீங்கள் தெளிவான கொள்கைகள் மற்றும் பிளாக்செயின் அடிப்படையிலான பாதுகாப்பு மூலம் தீர்க்கலாம். இது உங்கள் பிராண்ட் மீது நம்பிக்கையை உருவாக்க உதவும்.
மெட்டாவெர்ஸில் வெற்றிகரமாக மார்க்கெட்டிங் செய்து ஒரு பிராண்டின் உதாரணத்தை வழங்க முடியுமா? அவர்களின் அணுகுமுறை எதனால் வேறுபட்டது?
சமீபத்தில் நான் உங்களுக்கு நைகி பற்றி கூறியிருந்தேன். நைகி லேண்ட் அல்லது ராப்ளாக்ஸ் ஒரு மிகச் சிறந்த எடுத்துக்காட்டு. இது இப்போதே மார்க்கெட்டிங் காலத்தில் மிகவும் பிரபலமாக உள்ளது. அவர்கள் ஒரு மெய்நிகர் உலகத்தை உருவாக்கியுள்ளனர். அங்கு மக்கள் நைகி தயாரிப்புகளின் டிஜிட்டல் பதிப்புகளை முயற்சிக்கலாம், விளையாட்டு சவால்களில் பங்கேற்கலாம் மற்றும் மெய்நிகர் ஸ்னீக்கர்களை களாக வாங்கவும் செய்யலாம். இதன் சிறப்பு என்னவென்றால் இது ஒரு இன்டராக்டிவ், கேமிபைஃப் செய்யப்பட்ட அணுகுமுறை. இது பிராண்டிங்கையும் பார்வையாளர்களை ஈர்க்கவும் சிறப்பாக இணைத்துள்ளது. மேலும் தனிஷ்க் சில மாதங்களுக்கு முன்பு முழு நகையக கண்காட்சியை இந்த மெட்டாவெர்ஸில் தொடங்கியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்ல விரும்புவது, தென்கிழக்கு இந்தியாவில் ஒரு தம்பதி மெட்டாவெர்ஸின் மூலம் திருமணம் செய்துள்ளனர். அவர்கள் தங்கள் எல்லா நண்பர்களையும் அந்த தளத்தில் அழைத்து அவர்கள் வந்து ஆசீர்வாதம் அளித்தனர். மேலும் பேடிஎம் போன்றவற்றின் உதவியுடன் அங்கே சாகுணமும் வழங்கப்பட்டது.
மெட்டாவெர்ஸ் பாரம்பரிய மார்க்கெட்டிங் முறைகளை மாற்றுமா அல்லது ஏற்கனவே உள்ள முன்னெடுத்துக் கொண்டுள்ள திட்டங்களையும் செய்யுமா என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
பல தசாப்தங்களுக்கு முன்பு நாம் இதே விஷயத்தை பற்றி பேசினோம். நாங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி பேசினோம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பாரம்பரிய மார்க்கெட்டிங்கை மாற்றுமா என்று. ஆனால் இப்போது 2025 இல் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நாம் அதை மாற்றியுள்ளோமா? இல்லை, நாங்கள் உண்மையில் அதற்கு மேலாக ஒரு தனி அடுக்கை உருவாக்கியுள்ளோம், ஒரு கூடுதல் அடுக்கு. அதேபோல் மெட்டாவெர்ஸும் வேலை செய்யும். மெட்டாவெர்ஸ் பாரம்பரிய மார்க்கெட்டிங் நெறிமுறைகளை மாற்றாது, ஆனால் அதனை விரிவாக்கும். இது ஒரு புதிய ஈடுபாட்டு கட்டத்தை வழங்கும். அங்கு நீங்கள் வேறு டிஜிட்டல் சேனல்களுடன் தொடர்ச்சியாக இணைந்திருப்பீர்கள் மற்றும் இன்னும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் பிராண்டுகள் அவர்களின் வாடிக்கையாளர்களுடன் விளம்பரங்களை பார்ப்பதற்கு பதிலாக ஆழமான தொடர்பை ஏற்படுத்த முடியும். இது வேறு விதமான பயனர் அனுபவத்தை வழங்கும். இன்றைய பிராண்டுகள் இதையே விரும்புகின்றன. யாரோ அவதார்களின் மூலம் சாலையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கற்பனை செய்யுங்கள். பிராண்டுகள் அவர்களின் அனுபவத்தை அளக்கின்றன. அவர்கள் எதில் சிரிக்கின்றனர், எந்த நிறத்தில், எந்த பிராண்டில், எந்த விஷயத்தை பார்த்து சிரிக்கின்றனர் என்பதை. அவர்களின் கண்கள், வெளிப்பாடுகள் மாறுகின்றன. இந்த முழு மேட்ரிக்ஸ் அவர்களுக்கு வேறு விதமான தரவை அளிக்கும். அதனால் அவர்கள் அனுபவத்தை படித்து ஆராய்ச்சி செய்ய முடியும்.
மெட்டாவெர்ஸ் மார்க்கெட்டிங்கில் தனிப்பயனாக்கம் எவ்வளவு முக்கியம் மற்றும் மெய்நிகர் இடங்களில் மார்க்கெட்டர்கள் தங்கள் பிரச்சாரத்தை தனிப்பயனாக்க பயன்படுத்தக்கூடிய கருவிகள் என்னென்ன?
எனக்கு நம்பிக்கை உள்ளது. எனக்கு 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் உண்டு மற்றும் மார்க்கெட்டிங்கில் நான் எப்போதும் சொல்வேன், தனிப்பயனாக்கம்தான் மார்க்கெட்டிங்கின் போக்கு. ஆனால் என் இதயத்தின் ஆழத்திலேயும் அது மிக முக்கியமானது என்பதை நான் அறிகிறேன்.
உங்கள் வாடிக்கையாளர்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு தனிப்பயனாக்கத்தை வழங்குவது மிகவும் அவசியம்.
நான் நம்புகிறேன் இது மிகவும் அவசியம், ஏனெனில் உங்கள் வாடிக்கையாளர்கள் எப்போதும் அதிகமான எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறார்கள். நீங்கள் அவர்களின் எல்லா கோரிக்கைகளையும் பூர்த்தி செய்ய முடியாது. ஆனால் AI இயக்கப்படும் அவதார்கள், நேரடி நடத்தை பகுப்பாய்வு, பிளாக்செயின் அடிப்படையிலான அடையாள கண்காணிப்பு மற்றும் டைனமிக் உள்ளடக்கத்தை ஏற்றுக்கொள்வது போன்ற கருவிகள் அவர்களுக்கு அவர்களின் விருப்பப்படி தனிப்பட்ட அனுபவத்தை வழங்க உதவும். உதாரணமாக, டிஜிட்டல் ஃபேஷன் பிராண்டுகள் AI பயன்படுத்தி பயனாளியின் மெட்டாவெர்ஸ் செயல்பாட்டின் அடிப்படையில் மெய்நிகர் உடைகள் பரிந்துரைக்கலாம். நாம் தான் இதை பயன்படுத்தி வருகிறோம். உதாரணமாக லென்ஸ்கார்ட் மெய்நிகர் முயற்சிகளின் மூலம் இதை பயன்படுத்துகிறது.
நீங்கள் அவர்களின் அனைத்து சன்கிளாஸ்கள் மற்றும் காக்கல்களை முயற்சிக்கலாம்.
மின்ட்ரா கூட அதே வாய்ப்புகளை வழங்குகிறது. நீங்கள் முயற்சித்து அது உங்களுக்கு எப்படி தெரிகிறது என்பதை பார்க்கலாம். மேலும் நான் நம்புகிறேன், வணிகர்கள் அடைந்த செயல்முறையில் வேலை செய்யக்கூடாது, தேவையான செயல்முறையில் வேலை செய்ய வேண்டும்.
அப்படியானால் மெட்டாவெர்ஸ் மார்க்கெட்டிங்கில் குறிப்பாக மெய்நிகர் நுகர்வோர்களுடன் தொடர்பு உருவாக்குவதில் உணர்ச்சி நுண்ணறிவு, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் எவ்வாறு பங்கு வகிக்கிறது?
இது முழுமையாக மார்க்கெட்டிங் சூழலை மாற்றிவிடும். இது அனைத்து பிராண்டுகளுக்கும் வேறு ஒரு வாய்ப்பை அளிக்கும். இது எப்படி உதவும் என்று பார்க்கலாம். மக்கள் உணர்ச்சிபூர்வமாக எவ்வாறு இணைக்கின்றனர் என்று நாங்கள் சிரிக்கிறோம், அழுகிறோம், எங்கள் உற்சாகத்தை வெளிப்படுத்துகிறோம். முழு உணர்ச்சி பதிவு செய்யப்படும் மற்றும் மெட்டாவெர்ஸில் நடக்கும் அத்தகைய உண்மையான மற்றும் பொருத்தமான தொடர்பு அனைத்து பிராண்டுகளுக்கும் புதிய உள்ளடக்கங்களை வழங்கும். எளிய உதாரணமாக, வாடிக்கையாளர் எந்த நிறத்தை பார்த்து மகிழ்கிறார் என்பதை பார்த்து அவர்கள் அதை அடுத்த மாதம் அல்லது வருடத்தின் போக்கு ஆகஸ்ட் உருவாக்கலாம். பிராண்டுகள் அவர்களது வாடிக்கையாளர்களுடன் உண்மையான உள்ளடக்கம் உருவாக்க கருணைபூர்வமான தொடர்பு, உள்ளடக்கமடக்கம் மற்றும் ஈர்க்கக்கூடிய கதை சொல்லலை உறுதி செய்ய வேண்டும். AI இயக்கப்பட்ட உணர்ச்சி கண்டறிதல், பதிலளிக்கும் அவதார்கள் மற்றும் சமுதாய சார்ந்த நிகழ்வுகள் வாடிக்கையாளர்களுடன் உண்மையான தொடர்பை உருவாக்க உதவும், குறிப்பாக டிஜிட்டல் உலகில். நான் இதை நம்புகிறேன்.
குறைந்த வளங்களை கொண்ட சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில்கள் எப்படி மெட்டாவெர்ஸ் மார்க்கெட்டிங்கில் முயற்சி தொடங்கலாம்?
விற்பனை பற்றி பேசும்போது எப்போதும் பெரிய பிராண்டுகள், MBNC மற்றும் உலகளாவிய பிராண்டுகளைப் பற்றி தான் பேசுவோம் என்று நான் நன்றாக புரிந்திருக்கிறேன். ஆனால் இது ஒவ்வொருவருக்கும் தங்கள் வியாபாரத்திற்கு இடம் தரும் என்று நான் நம்புகிறேன். சிறிய வியாபாரங்களும் ராப்லாக்ஸ், டீசென்ட்ரலண்ட், சாண்ட்பாக்ஸ் போன்ற ஏற்கனவே உள்ள மெட்டாவெர்ஸ் தளங்களை பயன்படுத்தி துவங்கலாம். அவர்கள் பூஜ்ஜியத்தில் இருந்து தொடங்கலாம். NFT அடிப்படையிலான விசுவாசம் நிரம்பிய திட்டங்களை உருவாக்கலாம். இதனால் அவர்கள் தங்கள் பார்வையாளர்களுடன் இணைந்து அவர்களை ஈர்க்க முடியும். 3D இடங்களில் மெய்நிகர் நிகழ்வுகள் அல்லது வெபினார்கள் நடத்தலாம். பெரிய முதலீடு இல்லாமல் பிற VR இடங்களையும் ஆராயலாம்.
வருங்காலத்தில் இவர்களுக்கு இவ்விதமான வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதில் எனக்கு நிச்சயம் உள்ளது.
மெட்டாவெர்ஸில் தனியுரிமை மற்றும் தரவு பாதுகாப்பு குறித்து கவலைகள் உள்ளன. மெட்டாவெர்ஸ் மார்க்கெட்டிங் மூலோபாயங்களை அமல்படுத்தும் போது பிராண்டுகள் இந்த கவலைகளை எப்படி முகாமையாக்க வேண்டும்?
தரவு பாதுகாப்பும் வெளிப்படையும் அவசியம். குறிப்பாக பிளாக்செயின் சரிபார்ப்பு போன்ற விநியோகிக்கப்பட்ட பாதுகாப்பு முறைகள் செயல்படுத்தும் போது
ஏற்கனவே இப்படியான கவலைகள் கவனிக்கப்பட வேண்டும்.
பிறகு உங்கள் தரவு பயன்பாட்டு கொள்கைகளில் முழுமையான வெளிப்படைத்தன்மையை காப்பாற்ற வேண்டும். பயனர்களுக்கு தங்கள் டிஜிட்டல் அடையாளத்தை கட்டுப்படுத்த அனுமதிக்க வேண்டும். மேலும் GDPR போன்ற விதிமுறைகள் மற்றும் எதிர்கால மெட்டாவெர்ஸ் குறிப்பிட்ட வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதை உறுதி செய்ய வேண்டும். இந்த வழிகாட்டுதல்கள் மெட்டாவெர்ஸ் நிஜ வாழ்க்கை சூழல்களில் வரும்போது வெளிவரும்.
நீங்கள் இகாமர்ஸ் மற்றும் மெட்டாவெர்ஸின் தொடர்பை எப்படி காண்கிறீர்கள்? மெட்டாவெர்ஸ் ஆன்லைன் ஷாப்பிங் ஐசின் புதிய சந்தையாக மாறுமா?
இகாமர்ஸை மறுபரிமாற்றம் செய்து அதனை அனுபவமிக்க ஷாப்பிங் அனுபவமாக மாற்றுகிறது. இது எதிர்கால சூழலில் தொடரும். நீங்கள் மெய்நிகர் உடைமாடுகளில் டிஜிட்டல் உடைகள் முயற்சிக்கலாம். இம்மர்சிவ் டிஜிட்டல் கடைகளின் வழியாக நடந்து செல்லலாம்.
உங்களுக்கு AI இயக்கப்படும் தனிப்பட்ட ஷாப்பிங் உதவியாளர் இருக்கும். அவர் உங்களுக்கு தனிப்பயன் பரிந்துரைகள் வழங்குவார்.
நீங்கள் பல்வேறு AR மற்றும் VR பயன்படுத்தலாம். மேலும் நீங்கள் அடுத்த பெரிய ஷாப்பிங் ஹப் ஆகலாம். குறிப்பாக ஃபேஷன், கேமிங் மற்றும் புகழ்பெற்ற பிராண்டுகளுக்காக யாரும் முயற்சிக்க விரும்புகிறார்கள்.
இறுதியில், மெட்டாவெர்ஸை ஆராயத் தொடங்கும் மார்க்கெட்டர்களுக்கு இந்த சுவாரஸ்யமான புதிய உலகத்தில் துவங்க என்ன ஆலோசனைகளை வழங்குவீர்கள்?
பாருங்கள், இது ஒரு பஸ்ஸாகும். நீங்கள் இன்னும் வளர்ந்து வரும் ஒரு துறையில் நுழையப் போகிறீர்கள் என்றால், குறிப்பாக நீங்கள் உங்கள் பார்வையாளர்களுடன் தொடர்பு கொண்டு நேரடி அனுபவத்தை அளவிடும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். எனவே முதலில் கல்வியுடன் தொடங்குங்கள். பிளாக் செயின்கள், AR, VR மற்றும் மெட்டாவெர்ஸ் கிடைக்கும் தளங்கள் பற்றி கற்றுக்கொள்ளுங்கள். அப்புறம் டீசென்ட்ரலின் எப்படி சமூகங்களை ஈடுபடுத்துகிறது, சென்ட்ரல் பாக்ஸ் மற்றும் பெட்டல் பார்வையாளர்களின் நடத்தை எவ்வாறு புரிகிறது என்பதை கற்றுக்கொள்ள அந்த தளங்களில் முயற்சி செய்யுங்கள். கூடுதலாக, அனுபவத்தையே முதன்மையாக கருதுங்கள். நீங்கள் எந்த விதமான ஈடுபாட்டில் கவனம் செலுத்துகிறீர்கள், உங்கள் எல்லைகளை எங்கே அழுத்துகிறீர்கள், உங்கள் விளம்பரங்களை எங்கே ஒப்படைக்கிறீர்கள் மற்றும் உங்கள் வாடிக்கையாளர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கும் அனுபவம் என்ன என்று. அதற்கும் மேலாக, கிரியேட்டர்கள் மற்றும் டெவலப்பர்களுடன் கூட்டாண்மை மேற்கொள்ளுங்கள். டிஜிட்டல் டிசைனர்களுடன் இணைந்து பிராண்ட்களுக்கு உண்மையான அனுபவங்களை உருவாக்க உதவும். இதற்கும் மேலாக, நீங்கள் தழுவும் மற்றும் புதுமையானவராக இருக்க வேண்டும். ஏனெனில் இது விரைவாக மாறும் துறையாகும். அதனால் நீங்கள் இலகுவாக இருக்க வேண்டும். பரிசோதனைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏனெனில் அதுவே ஒவ்வொரு வியாபாரியும் வெற்றியடைய வேண்டிய முக்கிய விசை. மார்க்கெட்டிங் என்பது எப்போதும் பரிசோதனை, பரிசோதனை மற்றும் மேலும் பரிசோதனை பற்றிதான்.
இப்போது எங்கள் ரேபிட் ரவுண்ட், மெட்டாவெர்ஸ் ஒரே சொல்.
ஒரு வார்த்தையில் விளக்குவது மிகவும் கடினம். ஆனால் இதுவரைக்கும் நான் சொல்வேன், ஒரு வார்த்தை இருக்கலாம்: இமெர்சிவ்.
இப்போது மெட்டாவெர்ஸ் மார்க்கெட்டிங் பற்றிய மிகவும் உற்சாகமான விஷயம் என்ன?
இது ஒப்பிட முடியாத வாடிக்கையாளர் ஈடுபாடு. நான் இதுதான் சொல்வேன்.
விர்ச்சுவல் ரியாலிட்டி அல்லது ஆக்மெண்டட் ரியாலிட்டி மார்க்கெட்டிங்கில் எது முதன்மையாக இருக்கும்?
அதற்கு நான் அம்பாடி அற்புதமானதாக ஆக்மெண்டட் ரியாலிட்டியை தேர்ந்தெடுப்பேன், ஏனெனில்
மெட்டாவெர்ஸ் மார்க்கெட்டிங் அதிகமாக படைப்பாற்றல் குறித்ததா அல்லது தொழில்நுட்பம் குறித்ததா?
தொழில்நுட்பம் மூலம் இயக்கப்படும் படைப்பாற்றல் என்று நான் சொல்லலாம்.
மெட்டாவெர்ஸில் நுழைந்தபோது பிராண்டுகள் செய்யும் மிகப்பெரிய தவறு.
அவர்கள் அனுபவத்தின் மீது பதிலாக இருப்பில் அதிகமாக கவனம் செலுத்துவது மிகப்பெரிய தவறு ஆகஸ்ட் இருக்கலாம்.
நீங்கள் நினைப்பது என்ன? எந்த பிராண்டு மெட்டாவெர்ஸ் மார்க்கெட்டிங் செய்து கொண்டு இருக்கிறது?
நான் உங்களுக்கு சொன்னேன், நைகியும் டிஸ்னியும் ஏற்கனவே உள்ளன. அவர்கள் துபாயில் பல ஹோட்டல்கள் துவங்கியுள்ளனர் மற்றும் நைகி டிஜிட்டல் உடைகள் வழங்கியுள்ளது. அவர்களது சமூக சார்ந்த அணுகுமுறை மிகவும் சரியானது.
மெட்டாவெர்ஸ் மார்க்கெட்டிங் ஹைப் அல்லது யதார்த்தம்?
சிலருக்கு இது ஹைப், முன்னோடிகளுக்கு இது யதார்த்தம் என்று நான் சொல்வேன்.
மெட்டாவெர்ஸில் நுழைவதற்கு முன் மார்க்கெட்டர்கள் அறிந்திருந்தால் என்று நீங்கள் ஆசைப்படும் ஒரு விஷயம்.
ஒரு மார்க்கெட்டிங் பேராசிரியராக, இது வெறும் டிஜிட்டல் நிலத்தை கைப்பற்றுவதல்ல, மதிப்பை உருவாக்குவது என்று நான் கூற விரும்புகிறேன்.
மெட்டாவெர்ஸ் மார்க்கெட்டிங்கில் பொதுவாக பிரபலமாக எத்தனை ஆண்டுகள் ஆகும்?
தோற்றுவிக்கும் அளவையும் கட்டமைப்பையும் பொறுத்து இது 5 முதல் 7 ஆண்டுகள் ஆகும் என்று நான் நம்புகிறேன்.
மெட்டாவெர்ஸ் உண்மையான கடைகளை மாற்றுமா? ஆம் அல்லது இல்லை?
முழுமையாகவே இல்லை. இது அதை எப்படி மாற்ற முடியும்? ஆனால் நான் நிச்சயமாக சொல்கிறேன், இது ஷாப்பிங்கை முற்றிலும் வேறுபடுத்திவிடும். என்னை போன்றவர்கள், அதிகமாக ஷாப்பிங் செய்யும் மக்கள், அவர்களுக்கு ஒரு முற்றிலும் புதிய அனுபவம் இருக்கும் என்பதில் எனக்கு நிச்சயம்.
அதனால் 2025- இல் மெட்டாவெர்ஸ் மார்க்கெட்டிங்கை வடிவமைக்கும் முக்கியமான ஒரு போக்கு என்ன? இப்பொழுது மெட்டாவெர்ஸில் மிகவும் குறைவாக பயன்படுத்தப்படும் பிளாட்ஃபாரம் எது?
ஒரு போக்கு மெட்டாவர்ஸை வடிவமைக்கும் எனக்கு தோன்றுவது அது AI இயக்கப்படும், மிக அதிக தனிப்பட்ட மற்றும் குறைவாக பயன்படுத்தப்படும் பிளாட்ஃபாரம் ஆகும். பல மார்க்கெட்டர்கள் ரோப்லாக்ஸ் பற்றி அதிகமாக பேசுகிறார்கள், ஆனால் டீசென்ட்ரலைசேஷன் பற்றி யாரும் பேசவில்லை. அதில் பெரிய சாத்தியங்கள் உள்ளன மற்றும் பல பிராண்டுகள் இதுவரை ஆராயவில்லை. இதை மக்கள் ஆராய்ந்தால் இது வெடிக்க வாய்ப்பு உள்ளது மற்றும் புதிய பரிமாணத்தை வழங்கும்.
மார்க்கெட்டர்கள் மெட்டாவர்ஸில் தயாரிப்பு விற்பனையை விட சமூக அமைப்புக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டுமா?
எதிர்வரும் காலங்களில் விற்பனையிற்குப் பிறகு நல்ல லாயல்டி திட்டங்கள் மற்றும் மக்கள் இணைக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தால் நீங்கள் உங்கள் சந்தையில் உங்கள் சொந்த ஆதரவாளர்களை உருவாக்குகிறீர்கள். நிச்சயமாக இது சமூக கட்டுமானமே ஆகும், ஏனெனில் நம்பிக்கையே உரையாடலை இயக்குகிறது. எல்லா பிராண்டுகளுக்கும் இப்படியான ஆதரவாளர்கள் தேவையே என நம்புகிறேன்.
மெட்டாவர்ஸில் மார்க்கெட்டர்களுக்கான மிகப்பெரிய சவால்.
அடையாளம் தழுவுதல் மற்றும் பொருள் கொண்ட ஈடுபாடு மட்டுமே சவால் ஆகும். ஈடுபாடு உங்களுக்கு எல்லாவற்றையும் தராது. நாங்கள் பாரம்பரிய மற்றும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இருந்தபோல் இதிலும் தெளிவாக இருக்க வேண்டும். மேலும் பார்வையாளர்களுக்கு உண்மையாக பொருள் கொண்ட உள்ளடக்கத்தை வழங்க வேண்டும்.
நீங்கள் ஒரு பிராண்டிற்காக ஒரு மெட்டாவெர்ஸ் அனுபவத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அது என்ன இருக்கும் மற்றும் ஏன்?
నేను భావిస్తున్నాను టెస్లా. ఇది ఒక ఇంటరాక్టివ్ భవిష్యత్తు షోరూమ్. ఇక్కడ యూజర్లు డిజిటల్ ల్యాండ్స్కేప్లో ఎలక్ట్రిక్ వాహనాలను టెస్ట్ డ్రైవ్ చేయవచ్చు కొనుగోలు చేసే ముందు. లేదా నేను కొన్ని సందడితో కూడిన వస్తువులను కూడా తీసుకోవచ్చు. అక్కడ వారు వర్చువల్ లేయర్స్ మరియు VR లలో వస్తువులను ట్రై చేసి తర్వాత కొనుగోలు చేయవచ్చు. ఎందుకంటే ప్రతి ఒక్కరూ వస్తువులను ట్రై చేయాలని కోరుకుంటారు, తర్వాత కొనుగోలు చేస్తారు.
இனிமேல் இது மெட்டாவெர்ஸ் மார்க்கெட்டிங்கின் எதிர்காலத்தை பற்றிய ஒரு விளக்கமான உரையாடல். இதில் டாக்டர் ஒரு மதிப்புமிக்க பார்வையை பகிர்ந்து கொண்டார். எவ்வாறு மெட்டாவெர்ஸ் மார்க்கெட்டிங் தந்திரங்களை வடிவமைத்து பிராண்டிற்கு மூழ்கிய அனுபவங்களை உருவாக்கி நுகர்வோருடன் புதிய தொடர்புகளை ஏற்படுத்துகிறது என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். எதிர்காலத்தில் மெய்நிகர் உலகம் மார்க்கெட்டிங் மற்றும் பிராண்டிங்கில் அதிகமான பங்காற்றும் என்பதை தெளிவாக அறிந்து கொண்டோம். இன்று நம்முடன் சேர்ந்து உங்கள் திறமையை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி மற்றும் எங்கள் அனைத்து பார்வையாளர்களுக்கும் எபிசோடு பார்க்க வந்ததற்கு நன்றி. எதிர்காலத்தை நம்புங்கள், அற்புதமான வழிகாட்டி, ஆர்வமுடன் இருங்கள், புதுமையை ஏற்றுக்கொள்ளுங்கள், எதிர்காலம் இப்போது என்றதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி கௌரவ். எப்போதும் உங்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது மகிழ்ச்சி. மிகவும் நன்றி.
நன்றி.